வணக்கம். சங்கரேஸ்வரியின் சின்னஞ்சிறு கண்ணசைவில் அத்தியாயம் 15. தன்னறையில் தன்னவனின் நினைவுடன் அழுது கரைந்து கொண்டிருந்த வளர்மதியை கண்ட வந்தனா ஆறுதல் கூற முயன்று தோற்றாள். வளரு, இங்க பாரு, நான் மறுபடியும் சொல்றேன், உன்னோட செழியனுக்கு ஒன்றும் ஆகாது, அவனுக்கு சீக்கிரம் சரியாயிடும். நீ இப்படியே அழுதுகிட்டு இருந்தா அம்மாக்கு சந்தேகம் வந்துரும்டி. இலாவை நான் இப்பவே பார்க்கணும், என்னால் அவனை பார்க்காம இருக்க முடியல, எனக்கு என் இலா வேணும், நான் போகணும். முழங்காலில் தன் முகத்தை புதைத்து அழுது கொண்டிருந்தவள் திடீரென்று எழுந்து செல்ல முயல அவளை தடுத்து நிறுத்தினாள் வந்தனா. வளர்மதியின் முகத்தைக் கண்டு ஆறுதலாய் அவளை அணைத்து கொள்ள தன் தோளியில் மடியில் சாய்ந்து அழுது கரைந்தாள். அம்மாடி வளரு! கோமதியின் குரலில் பதறி அவளை தன்னிடம் இருந்து எழுப்பினாள் வந்தனா. வளரு, அம்மா வராங்க, நீ முதல்ல அழுறத நிறுத்து, கண்ணத்தோட என்றவள் அவளின் கண்ணீரை துடைத்துவிட அதே நேரம் கோமதியும் உள்ளே நுழைந்தார். தன் அன்னை வருவதைக் கண்டதும் வேகமாய் குளியலறைக்குள் புகுந்து கொண்டாள் வளர்மதி. எங்கம்மா வளரு, பாத்ரூம்ல இருக்காளா? இந்தாங்க ரெண்டு பேரும் இந்த டீயை குடிங்க, நான் சாப்பிட ஏதாவது செய்யறேன் சரியா? இல்லம்மா வேண்டாம்மா, பரவாயில்ல. சரி, இன்னைக்கு காலேஜ்ல என்ன சீக்கிரம் முடிஞ்சிருச்சா என்ன, அதுக்குள்ள வந்துட்டீங்க? ஆமா சீக்கிரம் முடிஞ்சிருச்சுமா. சரிம்மா, நான் வந்து ரொம்ப நேரம் ஆச்சு, கிளம்புறேன் என்றவள் அதற்கு மேல் தான் அங்கு இருந்தால் தானே ஏதாவது உளறி விடுவோமோ என்ற பயத்தில் பதறி அடித்துக்கொண்டு வெளியேறினாள் வந்தனா. என்னாச்சு இந்த பிள்ளைகளுக்கு, ஏன் ஒரு மாதிரி பதட்டமா இருக்கா? சரி நமக்கு என்ன, அம்மாடி வளர இருந்தா டீ வச்சிருக்கேன் குடிச்சுக்கோன்னா என்றவர் தன் வேலையை பார்க்க வெளியே சென்றார். இருட்டத் தொடங்க கோமதி வற்புறுத்தியும் தலைவலி என கூறி தன்னறையிலே முடங்க என்ன பிள்ளைகளோ ரெண்டு பேரும் புலம்பியவாறு வெளியேறினார். இலாவை காணச் சென்ற ஆதியிடம் இருந்து அழைப்பு வராதா என்ற நினைப்பில் கைபேசியை பார்த்தவாறே ஓய்ந்து போனாள் வளர்மதி. நேரம் நள்ளிரவை கடந்து செல்ல திடீரென்று கேட்ட ஓசையில் அமர்ந்தவாறு உறங்கிய வளர்மதி விழித்தாள். ஆதியிடம் இருந்து அழைப்பை கண்டதும் அடுத்த நொடி வேகமாய் அதனை உயிர்ப்பித்தாள். ஆதினா, இலா எப்படி இருக்கான்? நான் அவன்கிட்ட பேசணும் ப்ளீஸ், அவன்கிட்ட கொடுங்கண்ணா, நான் அவன் குரலை கேட்கணும், அவன் எப்படி இருக்கான்னு தெரிஞ்சுக்கணும்னா ப்ளீஸ்ண்ணா. அழுது புலம்பி கதற மதி என்ற இலாவின் உருகிய குரலில் அந்த ஒரு நொடி உலகமே ஸ்தம்பித்தது போல் அப்படியே தன் புலம்பலை நிறுத்தினாள். அவன் அழைப்பு மட்டுமே தன்னுள் ஒலித்து கொண்டே இருக்க, வளரு லைன்ல தான் இருக்கியாமா, வளரு வளரு என்ற ஆதியின் குரலில் தன்னிலைக்கு வந்தாள். இலா இலா அவன்கிட்ட கொடுங்கண்ணா ப்ளீஸ். அவன் மயக்கத்துக்கு போயிட்டாமா, இப்போ ரொம்ப நல்லா இருக்கான். நான் வர கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூடி கண் முழிச்சானா, நீ கவலைப்படாத வளரு, நாங்கள் எல்லாருமே உனக்கு துணையா இருக்கோம். சரி உங்க அண்ணன் வரான், நான் அப்புறம் பேசுறேன் என்றவன் தன் கைபேசியை வைக்க தன்னவன் குரலை கேட்ட பிறகே நிம்மதியாக படுக்கையில் சாய்ந்தாள் வளர்மதி.
மறுநாள் விடியல். இளஞ்செழியன் அழைப்பு மட்டுமே செவியில் ஒலிக்க அதே நினைவுகளுடன் எழுந்து கல்லூரி செல்ல கிளம்பி சோர்ந்த நடையுடன் வெளியே வந்தாள். அவளுக்கு காலை உணவினை கோமதி எடுத்து வைத்துக் கொண்டிருக்க பூஜை அறையின் முன் சென்று நின்றவள், பகவானே, நான் உங்ககிட்ட கெஞ்சி கேட்டுக்கிறேன், என்னோட இலாவுக்கு எதுவும் ஆகக்கூடாது, எனக்கு இலாவை பார்க்கணும், ஏதாவது பண்ணுங்க ப்ளீஸ். விழிகளில் கண்ணீர் வர அதனை கட்டுப்படுத்தி கொண்டு மென்மையாய் வேண்டினாள். என்னாச்சு இந்த பிள்ளைக்கு யோசித்தவாறு கோமதி சாப்பாடு எடுத்து வைக்க அதே நேரம் வீட்டின் லேண்ட்லைன் ஓசை எழுப்பியது. வளரே வந்து சாப்பிடு என்று கோமதி போனை எடுத்தார். ம் சொல்லுப்பா எழிலு என்ற குரலில் டைனிங் டேபிளின் அருகே சென்றவளோ அப்படியே நின்றாள். எங்கப்பா இருக்க, எப்ப வருவ, ஏன் உன் குரல் ஒரு மாதிரியா இருக்கு, என்னாச்சுடா கண்ணா, ஏன் அழுகுற? கோமதி பதறிக்கொண்டு மாறி மாறி கேட்க அதே நேரம் தன் கையை டேபிளில் இறுக பற்றி கொண்டு தவிப்புடன் படபடக்க நின்றாள் வளர்மதி. அவன் என்ன கூறினானோ அதை கேட்ட கோமதி, ஐயோ பகவானே, உனக்கு மனசாட்சியே இல்லையா கதற அதை கேட்டவளோ தன்னறைக்குள் புகுந்து கொண்டாள் வளர்மதி. துரு துருன்னு சுத்திக்கிட்டு இருந்தானே அவன் உயிரை இப்படி பறிச்சிட்டானே அந்த கடவுளு. சரிப்பா பார்த்து பத்திரமா எல்லாரையும் கூட்டிட்டு வாப்பா நீ என்றவர் கலங்கி கொண்டிருந்த தன் மகனிடம் சிறிது நேரம் ஆறுதலாய் பேசிவிட்டு போனை வைத்தார். வளரு நம்ம என்றவாறு திரும்பி தன் மகளை காண அவளோ காணாமல் போயிருக்க அவளின் அறை நோக்கி சென்றார். அம்மாடி வளரு வளரு அரைக்கதவினை தட்டி கொண்டு கத்த ம் என்ற குரல் மட்டுமே வெளியே வந்தது. நான் போய் கடைசியா அந்த புள்ள மூஞ்சியை பார்த்துட்டு வந்துடுறேம்மா, நீ பார்த்து இருந்துக்கோ, கூட துணைக்கு வந்தனா வர சொல்லிக்கோமா, நான் போயிட்டு வந்துடுறேன். முந்தானியால் முகத்தை பொத்தி கொண்டு கலங்கியவர் கூறிவிட்டு வெளியேறினார். இளஞ்செழியன் இறந்த செய்தி சுதுகீர்த்தியின் வீடு, அவன் தோழர்கள் என அனைவருக்கும் தெரிய அடுத்த நொடி அவனின் வருகைக்காக எதிர்பார்த்து அவனின் வீட்டின் முன் நின்றனர். நேரம் செல்ல இளஞ்செழியனின் உடலை கொண்டு வர ரத்னா திருமுருகன் இருவரும் தலையில் அடித்து கொண்டு அழுதனர். அவர்கள் இருவரையும் தாங்கினான் அகிலன். அதன் பின் செய்ய வேண்டிய சடங்குகள் அனைத்தையும் வேந்தனை ஆறுதல் படுத்தி நண்பர்களான அகில் எழில் இருவரும் செய்ய வைத்தனர். அந்த வீடே அழுகையில் கரைய யாருக்கு யார் ஆறுதல் கூறுவது என தெரியாமல் புலம்பி அழுது கரைந்து கொண்டிருந்தனர். அன்றைய நாளும் அப்படியே செல்ல மறுநாளும் அவன் அஸ்தியை யாழ்வேந்தன் வீட்டிற்கு கொண்டு வர அதை கண்ட ரத்னாவோ நெஞ்சை பிடித்து கொண்டு அப்படியே மயங்கி சரிந்தார். மூச்சற்று கிடந்த தன் அன்னையைக் கண்டு பதறிய யாழ்வேந்தன் அடுத்த நொடி ஹாஸ்பிட்டலில் சேர்த்தனர் அனைவரும்.
திருமுருகன் இப்போது புலம்பிக் கொண்டிருக்க சுதுகீர்த்தியோ தன்னால் எதுவும் செய்ய முடியவில்லையே என்ற கவலையில் தன் மாமனாரின் அருகில் அமர்ந்திருந்தாள். என்னடா நீ இப்படி நீயே அழுதுகிட்டு இருந்தா அப்பாக்கு யாரு ஆறுதல் சொல்றது? அம்மாக்கு ஒன்னும் ஆகாதுடா வேந்தா. ஆமாடா வேந்தா, அகில் சொல்றது சரிதான். நீ முதல்ல அப்பாவையும் கீர்த்தியையும் பாரு எப்படி இருக்காங்கன்னு. நீ முதல்ல நல்லா இருந்ததானடா அவங்கள பாத்துக்க முடியும். நடந்ததை என்னைக்கும் மறக்க முடியாது, ஆனா முயற்சி பண்ணு வேந்தா. தோழர்கள் இருவரும் மாறி மாறி ஆறுதல் கூற சற்று தெளிய ஆரம்பித்தான் யாழ்வேந்தன். அதன் பின் நேரம் செல்ல டாக்டர் வர, டாக்டர் அம்மா எப்படி இருக்காங்க, எதுவும் சீரியஸ் இல்லையே என்க ரத்னாவிற்கு முதல் அட்டாக் வந்திருப்பதாக கூறினார். இப்ப பயப்பட தேவையில்ல, அவங்க நல்லா இருக்காங்க. ஆனா இனிமே நீங்க நல்லா கவனிச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் இப்படி ஏதாவது நடந்தா அவங்க உயிருக்கே ஆபத்து வரும். நீங்க போய் பாருங்க. சரி டாக்டர் என்ற யாழ்வேந்தன் அடுத்த நொடி தன் அன்னையை காண விரைந்தோட அவனின் பின்னே மற்றவர்களும் சென்றனர். அவரோ ஆழ்ந்த நித்திரையில் இருக்க, எழில் அப்பாவையும் கீர்த்தியையும் வீட்டுக்கு கூட்டிட்டு போடா, நான் அம்மாவை பார்த்துக்கிறேன் யாழ்வேந்தன் உரைக்க சரி என்ற எழிலரசன் இருவரையும் அழைத்துச் செல்ல முயன்றான். சுதிகீர்த்தியோ வர மறுக்க, மாமாவை மட்டும் கூட்டிட்டு போங்க, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கட்டும், நான் இங்கேயே இருக்கேன் அண்ணா ப்ளீஸ் என்க வேந்தனும் மறுப்பு சொல்லாமல் இருக்கவே திருமுருகனை மட்டும் அழைத்து கொண்டு சென்றான் எழிலரசன். அருகில் இருந்த அகிலன் சாப்பிட ஏதாவது இருவருக்கும் வாங்க வெளியே செல்ல தன் மனைவியின் மடியில் தலை சாய்ந்தான் யாழ்வேந்தன். சிறிது நேரம் அவனின் தலையை வருடி கொடுத்தவாறு இருந்தவள், எல்லாம் சீக்கிரம் சரியாகிடும் யாழ், உங்க தம்பி என்னைக்கும் நம்ம கூடவே தான் இருப்பாரு என்க அவனோ அதை கேட்டவாறு அமைதியாக விழிமூடினான். அதே நேரம் வேந்தனின் தந்தையை அழைத்து கொண்டு எழிலரசன் வீட்டிற்குள் நுழைய எழிலின் அன்னை தண்ணீர் தர அதை வாங்கி திருமுருகனிடம் கொடுத்தான் எழிலரசன். அப்பா நீங்க முதல்ல இந்த தண்ணியை குடிங்க என்க அவரோ வற்புறுத்தி குடிக்க வைத்து அவர் அறையில் சென்று படுக்க வைத்தான். சிறிது நேரம் கழித்து வெளியே வந்தவன், என்னம்மா நீங்க இங்க இருக்கீங்க, வீட்டுக்கு போகலையா? வளர 2 நாளா தனியாவா இருக்கா? தன் தங்கையை நினைத்து எழிலரசன் அன்னையிடம் கேட்க, பக்கத்து வீட்டில் லட்சுமி அக்கா கிட்ட சொல்லிட்டு தாண்டா வந்திருக்கேன். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்தவங்க எல்லாரும் போனாங்க. இப்போதான் வீட்டெல்லாம் நான் அலசி விட்டேன். இப்போ மதினி வேந்தனின் தாய் எப்படிப்பா இருக்காங்க? நல்லா இருக்காங்கம்மா, நீங்க முதல்ல வீட்டுக்கு போங்க, இங்க நான் பாத்துக்கிறேன் எல்லாத்தையும் என்றதும் சரி என்றவாறு கிளம்பினார் கோமதி. இவர்கள் பேசுவதை கேட்டுக்கொண்டிருந்த திருமுருகன் சொந்தக்காரர்கள் வந்து துஷ்டி விசாரிச்சு செல்ல யாரென்றே தெரியாத இவர்கள் இருவரும் தங்களுக்கு உதவியதை நினைத்து மெல்ல விழிமூடினார். இருவருக்கும் உணவு வாங்கி கொண்டு அறைக்குள் அகிலன் நுழைய கீர்த்தியின் மடியில் கண்மூடி சாய்ந்திருந்த வேந்தனை பார்த்ததும் அப்படியே வெளியே சென்றான் அகிலன். நேரம் செல்ல எழுந்த யாழ்வேந்தன், சுதி நீ கொஞ்ச நாள் உங்க அம்மா வீட்டில் இருக்கியாடா என்க.
ஏங்க, நீங்க இந்த நிலைமையில இருக்கும்போது நான் எப்படி உங்களை விட்டுட்டு போக முடியும்? அவனின் கரங்களை பிடித்து கொண்டு கூறினாள். ப்ளீஸ் சுதி, கொஞ்ச நாள் எனக்காக, நான் தினமும் உன்னை வந்து பார்க்குறேனே, ப்ளீஸ் டி. தன் மனைவியிடம் கெஞ்ச வேறு வழியின்றி அமைதியாக தலையசைத்தாள். சரி, நீ இங்கே இரு கொஞ்ச நேரம், நான் போய் அகிலனை கூட்டிட்டு வரேன் என்றவன் வெளியே செல்ல அங்கிருந்த சேரில் பார்சலை வைத்தவாறு அமர்ந்திருந்தான் அகிலன். அகில் வாடா, இந்த இதுல சாப்பாடு இருக்கு. இப்போதான் எழில் ஃபோன் பண்ணா, அப்பா சாப்பிட்டு தூங்கிட்டாராம், நீ சாப்பிடு, நான் வேணா அம்மா வர சொல்லவா, அத்தைக்கு துணையா இருக்கேன். இல்லையா, நான் பாத்துக்கிறேன், நீ சுதியை உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போடா, அவ கொஞ்ச நாள் உங்க கூடவே இருக்கட்டும் ப்ளீஸ். என்னால் இந்த சுச்சுவேஷன்ல அவளை சரியா பார்த்துக்க முடியுமான்னு தெரியல. சரி, நாங்கள் அவளை நல்லா பத்திரமா பார்த்துக்குறோம், நீ முதல்ல சாப்பிட்டு நீ அவளை வீட்டில் விட்டுட்டு வந்துடுறேன் சரியா? இல்லை வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன், என்னால் உங்களுக்கு 4 நாள் அலைச்சல்டா. டேய் வேந்தா, என்ன பேசுற, நீ என் ஃப்ரெண்டுடா, உனக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன். தன் நண்பனை அணைத்து கொண்டு அகிலன் கூற, thanks டா அகில் என்றான் யாழ்வேந்தன். அதன் பின் தன் தங்கையை அழைத்து கொண்டு தங்களின் வீட்டிற்கு அழைத்துச் சென்றான் அகிலன். ஹாலில் உள்ள சோஃபாவில் அமர்ந்து தன் கைபேசியை நோண்டிக் கொண்டிருந்த எழிலரசனுக்கு அவனின் அன்னையிடம் இருந்து அழைப்பு வந்தது. மணியோ 10 கடந்திருக்க யோசித்தவாறு வேகமாய் அதனை எடுத்தான். என்னம்மா என்னாச்சு, நீங்க வீட்டுக்கு போயிட்டீங்கல்ல? சாப்பிட்டு தூங்குங்க, நான் காலையில வர்றேம்மா. அவர் அதற்கு என்ன கூறினாரோ அதை கேட்ட அடுத்த நொடி, என்னம்மா சொல்றீங்க? ஐயோ நான் வரேம்மா, நீங்க முதல்ல பதட்டப்படாம இருங்க என்றவன் வேந்தனின் பைக்கை எடுத்துக்கொண்டு தன் வீட்டிற்கு சிட்டாக பறந்து கிளம்பினான். நன்றி.